ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம டேஸ்டியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்க்கலாமா? இன்றைக்கி சூப்பரான ஆரோக்கியம் தரும் ராகி மாவு வச்சு ஒரு ரெசிபி பண்ணுவாங்க. Ragi puttu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு அடிகனமான பேன் வச்சுட்டு ஒரு கப் அளவு ராகி மாவு போட்டுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிப்போங்க. நல்லா கைவிடாமல் இது போல் வறுத்துட்டே இருக்கலாம். லைட்டாக அப்படியே ஸ்மெல் வரும். அந்த டயத்தில் நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாங்க. வாசம் வந்துருச்சு. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் இதெல்லாம் போட்டு வச்சுட்டேங்க. இப்போ இதில் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு போட்டுட்டு கலந்துக்கலாம். கலந்துட்டு லைட்டாக சூடாக இருக்கிற தண்ணி ஊற்றிட்டு அப்படி தெளிச்சுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தெளிச்சுட்டு கொஞ்சம் இது ஆறட்டும். சூடாக இருக்கும்போது நம்ம கிளற முடியாது, அதனால் கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதும் அது லைட்டாக அப்படி வெத வெதன்னு இருக்கிற தண்ணியில் இப்படி தெளிச்சுட்டு நம்ம கிளறிடுவோங்க. நிறைய இந்த kelvaragu மாவில் சத்துக்கள் நிறைய அடங்கி இருக்கிறதால நம்ம அடிக்கடி சின்ன பசங்களுக்கெல்லாம் செய்து கொடுக்கலாம், பெரியவங்களும் இதை செய்து சாப்பிட்லாங்க. இப்போ நல்லா ஒரு மாதிரி பிடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். நல்லா இப்படி பிடிச்சி இப்படி விட்டுன்னு விட்டால் அப்படியே உதிரும். இதை மாதிரி நம்ம கிளறி எடுத்து வச்சிடலாங்க. இதை நல்லா 10 நிமிஷம் வரைக்கும் அப்படியே ஊறட்டுங்க. மூடி வச்சுட்டேன் நான். இது கால்சியம் அதிகம் இருக்கிறதால நம்ம ராகி மாவு இது போல் டிஃபனாக செய்து கொடுக்கலாங்க. சின்ன பசங்களுக்கெலாம் ரொம்ப நல்லது, பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லதுங்க. இப்போ 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த புட்டு மேக்கர் இருந்தால் அதை நம்ம இதை எடுத்துக்கலாங்க. இந்த தட்டு போட்டுட்டு இந்த மாவை அது உள்ளே போட்டுடலாம். கொஞ்சமாக தேங்காயும் திருவி வச்சுக்கலாங்க. ஒரு அரை கப் மாதிரி தேங்காய் இது போல் திருவி எடுத்து வச்சிடலாம். முதல்ல மாவு வந்து இது உள்ளே போட்டுருவோங்க. கொஞ்சமாக போட்டுட்டு தேங்காய் கொஞ்சம் போட்டுட்டு திரும்ப மாவு தேங்காய் இது போல் மாறி மாறி போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்டியாக அருமையாக இருக்கும். அதில் ஒரு கப் தான் எடுத்திருந்தாங்க kelvaragu மாவு. இப்போ கடைசியாக தேங்காயும் போட்டுட்டு மூடி வச்சுருவோம். மூடியில் மூடிட்டு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருவாங்க. அடியில் தண்ணி சுட வச்சுட்டு மூடிடுவோம். மூடி போட்டு மூடிட்டு அது மேலே இருக்கிற அந்த ஹோலில் இந்த புட்டு மேக்கர் அப்படியே வச்சுருவாங்க. ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சுக்கலாங்க. நல்லா இந்த ஆவிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஸ்மெல் வரும், வாசம் வரும். kelvaragu வெந்த ஸ்மெல் வந்துருச்சுங்க. இறக்கி வச்சுட்டேன். இப்போ இது ஒரு தட்டில் இல்லை பேசினில் எடுத்து கொட்டி வச்சுருவாங்க. அந்த ஸ்டிக்கால் அப்படி எடுத்தால் வந்துடும். அடித்தட்டெலாம் எடுத்துருவோம்.
இதை நல்லா கரண்டியில் நல்லா அழுத்தி மசிச்சு அப்படியே வச்சுருவாங்க. இந்த தேங்காய் இதுவும் எல்லா இடமும் படுற மாதிரி கிளறிடலாம் முதல்ல. இப்போ இதில் நம்ம தேவைப்படுகிற அளவு வெள்ளை சர்க்கரை போட்டுக்கலாம். இல்லைன்னா வெல்லம் கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சர்க்கரை தாங்க சேர்த்துருந்தேன். 2 ஏலக்காய் நல்லா பொடி பண்ணி அது மேலே அப்படி போட்டுக்கலாம். நெய் கூட இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசமாக இருக்கும். நல்லா கலந்துடலாம். இதுக்கு கொஞ்சமாக அடுப்பில் ஒரு கரண்டியில் நெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் போட்டு வறுத்து போட்டுட்டேங்க. ரொம்ப நல்லா டேஸ்டான ragi puttu தயாராகிடுச்சுங்க. ragi kuzha puttu தயாராகிடுச்சு. இது நல்லா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்து கொடுத்தா நல்லா ஃபுல் டே நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. டேஸ்டியான இந்த ragi puttu நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னுடைய சேனலான cooking with chitra anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.